ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, நானும் என் நண்பனும் என்னோட நண்பர்களோட ஒன்று கூடலுக்கு என்னோட வண்டியில போனோம். என் நண்பன் வீட்டுக்கு உள்ளாரே ஒரு உயர்த்தி வச்சிருக்காங்க. வாடா படிக்கல நடந்து போலாம் அப்படின்னா, மச்சி எரிசக்தி குறைஞ்சிரும், அதாவது கலரி குறைஞ்சிரும், வா இதுக்குள்ளேயே போலாம் அப்படின்னா. உடம்ப பார்த்தாலே தெரியல, அழுக்கு அக்கா பையன் இருக்கிறான் பாருங்க. நாங்க இந்த உயரத்தில் ஏறி அந்த வீட்டுக்குள்ள போன முதல் இடம் தெரியுமா? சமையல் அறை. நமக்காக சாப்பாடுலாம் தடல் புடலா தயாராயிட்டு இருந்தது. இவன் தாங்க பிரசாந்த், இவன் வீட்டுல நாங்க இருக்கிறோம். என்ன கருப்புக்கே கருப்பு காட்டுது தாடி, என்ன வாங்கி அச்சான்னு தெரியலையே. அப்புறம் நண்பர்கள்லாம் ஒவ்வொருத்தரா வந்தாங்க. இவர் தான் சுமேஷ், சும்மா இல்லைங்க, இதுக்காக துபாயில இருந்து டிக்கெட்டை போட்டு வந்திருக்காப்புல. இவர் தான் ரமணன். வணக்கம் தம்பி. இவர் யார் என்று தெரிகிறதா தேவா? வணக்கம் தம்பி. இவன் கையை கட்டின அமைதியா இருக்க மட்டும் நினைச்சிடாதீங்க, வாயை திறந்து தமிழை பேசினா தமிழ் தாத்தாவே தெரிச்சு ஓடுவாரு. இந்த குட்டி கூட்டத்துல குதூகலமான மனமாக ஆடவர், அதாவது பேச்சுலர், நான் ஒருத்தன் தான். வருஷா வருஷம் இந்த தலைப்பெடுத்து நம்மளை தாக்குவானுங்க. நானும் எல்லாம் மேலகரம் பார்த்துப்பான் அப்படின்னு வருஷா வருஷம் ஜகா வாங்குறது. என்னதான் என் உடல் இங்க இருந்தாலும் என்ன உள்ளம் பூரா அந்த சமையல் அறை மேலேயே இருந்தது. அங்க போனா அங்க சமைச்சிட்டு இருந்தாங்க. சரி நாமளும் உதவி பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலிக்காக கப்சா உதவி பண்ணேன். இந்த சப்பாத்தி அப்படி இப்படி எடுத்து கல்ல போட்டேன், அதுக்கப்புறம் எடுத்து தீயில போட்டேன், கருகிருச்சு. ஒரு சப்பாத்தி கூட கருகாம சொல்ல தெரியல நீ எல்லாம் அதானே. ஆனா அவங்க சுட்டா மட்டும் புஷ்ன்னு வருது. இது என்ன சந்திர மண்டல சதி, நான் ஒத்துக்க மாட்டேன். ஐயோ இந்த தாடியெல்லாம் வச்சுட்டு இவங்க பண்ற அட்டூழியம் இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் இந்த பாழாப்போன புய்ப்பா படம் தான். அப்புறம் இன்னொரு நண்பர் வந்தாரு. அவர் வந்தனா அவருக்கு தனியான ஒரு கட்டிப்பிடி வைத்தியம் நடந்தது. டேய் நண்பா எனக்குடா அப்படின்னு நாங்களும் கட்டி பிடிச்சிக்கிட்டோம். இதுதான் ரொம்ப அவமானப்பட்ட தருணம். இவன் என் கூட படிச்ச பையன், இது அவனுக்கு பிறந்த பையன். இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நான் ஒரு அப்பாவி பையன். என்ன கொடுமை சரவணன் இது. யாரா அவன்? அண்டர்டேக்கரே அக்கல்ல மச்சி உட்கார வச்சிரான் போல இருக்குது. இது என்ன கொடுமைன்னா என்னை பார்த்து இவன் ப்ரோன்றாங்க. நான் தான் அவன் பக்கத்துல நிற்கும் போது குள்ள வாத்த மாதிரி தெரிஞ்சேன்னு நினைச்சேன். ஆனா என் நண்பன் போய் பக்கத்துல நின்னா பாருங்க, நானே பரவாயில்ல. மீண்டும் சமையல் அறைக்குள்ள போய் இந்த சர்க்கரை சோதனை ஓட்டத்தை பண்ணோம், அதாவது ஸ்வீட் டேஸ்டிங். அப்புறம் கடைசியா வந்த ஒரு நண்பருக்காக வாசலுக்கே போய் வணக்கம் சொல்லி வரவேற்றோம். இந்த மாதிரி எல்லா குழுக்களுமே ஒருத்தன் இருக்கிறான்ல, காலதாமதமா வர்றதுல இவங்களை கும்மு கும்முன்னு கும்முனா சரிப்படுவாங்க. ஒரு வழியா தொடக்க உணவுகள் வந்துச்சுப்பா. இவங்க தான்ப்பா ஜான்வி, நண்பர் பிரசாந்தோட மனைவி. இவங்களை மனைவின்னு சொல்றதுக்கு பதிலா இறைவின்னு சொல்லலாம். வருஷா வருஷம் சலிக்காம சமைச்சு கொடுப்பாங்க ஒன்று கூடலுக்கு. எல்லாம் ஒன்னா உட்காந்து உணவு வேட்டையை தொடங்கணும். அடுத்த குட்டிகளை சொல்றேன்.